எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ்வாஷர் கதை வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நெல்லிக்காய். Hi friends, welcome to Vismaya Kudil. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு மார்னிங்லேருந்து நான் வந்து ஒரு வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ரீசன் வந்து நம்ம கிட்ட வேலை செஞ்ச பசங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து நம்ம லீவ் கொடுத்து அனுப்பி விட்டுட்டோம். ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து டெல்லி வரைக்கும் வந்து போயிருக்காங்க, வந்துருவாங்க. பட் இன்னைக்கு நைட் வந்து வந்துருவாங்க. ஸோ அதனால வந்து காலையில் ரொம்ப நாள் ஆச்சு இந்த செடியெல்லாம் பார்க்கவே பாவமாக இருந்தது. நமக்கும் செடிக்கும் ராசி இல்லையா என்னன்னே தெரில. ஸோ அடிக்கடி வந்து அது அது வந்து நல்லா துளிர்த்து வர டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவுமே ஏதாவது ஒரு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்படியே வந்து ஒரு மாதிரி டல் ஆயிடுது. சரி ஓகே, எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு லிமிட்டட் செடி மட்டும் வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் அதாவது வீடு வந்து ஓரளவுக்கு இப்போ க்ளீனாக இருக்குது. ஏன்னா அவங்களோட திங்ஸ் எல்லாம் அப்படியே அப்படியே போட்டு வச்சிருவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு வந்து க்ளீனாக இருக்குது. இங்கே எல்லாமே வந்து பேனலிங் ஒர்க் எல்லாம் இருக்குது. ஸோ நான் இப்போ கரண்ட்ல வந்து என்ன என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று, நான் இன்னைக்கு வந்து ரெண்டு மூணு எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட டிஷ்வாஷர் கதை வந்து ஒரு பெரிய கதை, அதையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். க்ளீன்னா ரொம்ப க்ளீனாக கிடையாது, இந்த மாதிரி ஓரளவுக்கு திங்ஸ் எல்லாம் அங்கங்கே வச்ச மாதிரி வச்சது வச்ச இடத்துல வந்து இருக்கு. இன்னொன்று, நமக்கு ஒரு வழியாக வந்து ஐஎஃப்பி தான் நான் ஃபைனல் பண்ணிட்டேன். சிக்ஸ்டீன் பிளேஸ் வந்து நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். இதோட நம்மளோட ஃபால் சீலிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இதோட விட்டுட்டு போயிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் ரியல் ஹோம் டூரே வந்து போடணும் போல. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும் ஃபால் சீலிங்லாம் பண்ணதுக்கு அப்புறமா. நம்ம என்னதான் பண்ணாலுமே என்ன என்னமோ வந்து கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. ஓகே, லைட்டிங் வந்து எல்லா ஃப்ளோர்லயும் இருந்தாலுமே நம்ம ஹாலில் வந்து ப்ராப்பர் லைட்டிங் வந்து பண்ணல. அதனால கொஞ்சம் வந்து ஃபால் சீலிங் நல்லா கிராண்டாவே வந்து போட்டுடலாம். ரெகுலர் ஹவுஸ்க்கு போடுற மாதிரி இல்லாம கொஞ்சம் வந்து கிராண்டாவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னொன்று இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அந்த ஒர்க்கெல்லாம் வந்து இந்த பண்ணியிருந்தோம்ல நம்ம டிஷ்வாஷருக்காக, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ காலையில் வந்து பாலக் போட்டு கூட்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போகிற டேஸில் தான் வந்து எங்களுக்கு பிடிச்ச ரெசிபிஸ் இதெல்லாம் வந்து பண்ணிப்போம். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அதே மாதிரி இந்த முள்ளங்கி நிறைய பேருக்கு பிடிக்காது இல்லையா, யாருமே இதை சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா முள்ளங்கி அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பர் துவையல் வந்து நேற்று ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு ரெசிபியாவே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக பாருங்க, ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து பெரிய வேலை இல்லை அப்படிங்கிறதுனால இதை மட்டும் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா சிம்பிள் ரெசிபி தான். இன்னைக்கு பாலக் மட்டும்தான். ப்ளஸ் வந்து நேத்தி ஈவினிங் பண்ண அந்த துவையல் வந்து இருக்கு. அந்த துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிச்ச ரெசிபி வந்து சாப்பிட்றதுல செய்யறதுல இந்த முள்ளங்கியை வச்சுட்டு ஒரு சூப்பர் ரெசிபி தான் இது. எண்ணெய் போட்டுட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நிலக்கண்ணை நிலக்கல்ல வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துட்டு மேலேயே வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கியோட ஸ்மெல் கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா முள்ளங்கி வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த துவையல் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதே எண்ணெயிலே வந்து கொஞ்சோண்டு ஒரு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துட்டு நான் வந்து மூணு முள்ளங்கியை வந்து இன்னைக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து மேலே போட்டு நல்லா அந்த வாசம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கணும். இந்த ஒரு துவையல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சப்பாத்திக்கு வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி சாதம் நல்லா சுட சுட வச்சு அதுலேயுமே போட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அது வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு புளி சேர்த்து நம்ம வந்து நல்லா அரைச்சி அதை தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். ஏன்னா இந்த முள்ளங்கியில இருக்கிற தண்ணியே வந்து இந்த துவையலுக்கு வந்து போதும். இதை வந்து ரெண்டு மூணு நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவாங்க. பட் நான் வந்து ஒரு நாள் வச்சுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா மறுநாள் மட்டும் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கு மேலே வந்து யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ லாஸ்ட்டாக வந்து மல்லி விதை அதையுமே நல்லா வறுத்துட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு கடலெல்லாம் வந்து கொஞ்சம் வறுபட லேட் ஆகும். பட் மல்லி வந்து சீக்கிரமாக வந்து வறுபட்டுரும். அதனால இது வந்து லாஸ்ட்டாக வந்து நல்லா அதோட வாசம் வர அளவுக்கு வந்து வறுத்துட்டு சேர்த்து கொஞ்சோண்டு புளி, ஒரு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்து நம்ம வந்து உப்பு ஆல்ரெடியே சேர்த்துட்டோம் அந்த வெங்காயம் வதக்குறப்பவே. ஸோ இதை வந்து நல்லா கைப்படாமல் நம்ம வந்து தண்ணி ஊற்றாம அரைச்சிக்கணும். இந்த கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தேவையில்லை. ஃபர்ஸ்ட் இந்த நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தையும் முள்ளங்கியும் போட்டோம் அப்படின்னாக்கா நல்லா இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டுமே. ஸோ நல்ல சூடாக வந்து சாதம் வச்சிடுறீங்க நீங்கள் அப்படின்னாக்கா நீங்கள் இதை போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஒரு தாளிப்பு கூட கொடுக்கலாம். கொஞ்சம் பூண்டு, கான் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு ஒரு தாளிப்புமே கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ்வாஷர் கதை வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் வந்து என்னோட தண்ணி மேலே வந்து எனக்கு ட்ரஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன்ல, அதுதான் வந்து நடந்தது எண்டில். என்னென்னா அங்கே வந்து நல்லா இருந்த தண்ணி திரும்பவுமே இங்கே ஹார்ட்னஸ் வந்து செக் பண்ணாங்க. அதை நான் வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இப்போ நம்ம ஐஎஃப்பி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா ஐஎஃபியோட டெக்னீஷியன் வந்து பிஃபோர் நம்ம பில்லிங்க்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்து வரணும். வந்து என்ன பண்ணணுங்கிறத சொல்லணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாங்குங்க. இப்போ எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் ஆல்ரெடியே சாஃப்ட்னர் போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருந்தேன். அதனால நான் இப்போ இதை அப்படியே வச்சுக்கிட்டேன், ரிட்டன் எதுவும் வந்து பண்ணலை. பட் சாஃப்ட்னருக்கான இடம் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த கென்ட் சாஃப்ட்னர் மாதிரி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அதாவது twenty eighth twenty ninth and March first வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ட்ரேட் சென்டரில் வாட்டர் எக்ஸ்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போகுது. உங்களுக்கு யாருக்கா டைம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். அதாவது லீடிங் கம்பெனிஸ்லேருந்து ஸ்மால் கம்பெனி வரைக்கும் எல்லாருமே அந்த தண்ணி ரிலேட்டடாக இருக்கிற எல்லா கம்பெனி, அந்த சாஃப்ட்னர் போடுறவங்க, பியூரிஃபையர் போடுறவங்க எல்லாருமே அங்கே வந்து வருவாங்க. நமக்கு எது பெஸ்ட்டோ அதை வந்து நம்ம பிக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா அந்த ஃபஸ்ட்டு டெமோ காமிப்பாங்களா, அதை வந்து நான் உங்களுக்கு சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம அந்த டிஷ்வாஷர் கதைக்கு வந்து வந்துடலாம். ஸோ இது வந்து குரோமால எடுத்த ஒரு கிளிப்பிங் தான். அங்கே வந்து டிடிஎஸ் வந்து அவங்க மிஷின் தப்பாக வச்சிருக்காங்களா அப்படி என்னன்னே தெரியல. நானும் எத்தனையோ தடவை சொன்னேன், என் தண்ணி மேலே எனக்கு வந்து நம்பிக்கை இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது தண்ணி அப்படின்னா, அவங்க ரிப்பீட்டடாக வந்து இல்லை இதுதான் கரெக்ட் இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாக சொன்னாங்களா இல்லை வந்து அவங்க ப்ராடக்ட்டை சேல் பண்ணணும்னு சொன்னாங்களா அது எனக்கு தெரியாது. ஸோ நீங்கள் பிஃபோர் that வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கணும், என்ன எப்படி இருக்குது உங்களோட தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை பில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டெக்னீஷியன் வந்து உங்கள் வீட்டில் வந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடணும். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் உங்களுக்கு தான் ஒரு பெரிய லாஸு. நான் அப்படியே உங்களுக்கு ஸ்கிப்பே பண்ணாமல் இந்த வீடியோ காமிச்சிருக்கேன். டிடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி பதினொன்று தான் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்த டெக்னீஷியன் சொன்னது என்ன, அது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் லைவாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க.
ரெண்டு தண்ணியுமே பிடிச்சிக்கோங்க. இதையும் எடுத்துக்கோங்க, அதையும் எடுத்துக்கோங்க. அது ட்ரிங்கிங் வாட்டரா? எனக்கு இந்த டிடிஎஸ் தலைவலி பெரும் தலைவலியாக இருக்குது.
எடுத்துக்கலாம் மேம்.
இது வந்து இந்த ஃபுல் கப்பில் இருக்கிறது வந்து ட்ரிங்கிங் வாட்ரு.
ஆமாம் மேம்.
ஓகே. ஸோ இது வந்து நார்மலாக டேப் வாட்டர். சார் டிடிஎஸ் ஜீரோவில் இருக்கா? டுவெண்ட்டி நைன்.
டுவெண்ட்டி ஆமாம் மேம்.
ட்ரிங்கிங் வாட்டரில் டிடிஎஸ் வந்து டுவெண்ட்டி நைன், ஜீரோ ஆயிடுச்சு.
இப்போ அகைன் ஜீரோ ஆயிடுச்சு மேம்.
இதில் வந்து எவ்வளோ இருக்குது?
ஒரு நிமிஷம். Seven fifty three.
Seven fifty three, eight ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்குது.
ஆமாம் மேம். ஆ
கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. அந்த கெமிக்கல் டெஸ்ட் பண்ணாலும் அது பண்ணலாமா?
ஆ பரவாயில்ல.
இந்த கிட்டு போட்டு தான் செக் பண்ணுவீங்களா?
ஆமாம், ஹார்ட்னஸ் செக் பண்ணுறது தானே.
ஓகே. இது மெஷர்மெண்ட் இருக்கா? இவ்வளோ எடுத்துக்கணும்னு.
Ten M L ma'am.
எவ்வளோ எடுக்கிறீங்க?
Ten M L.
Ten M L. இது எப்படி ஒயிட்டாகவே இருந்ததுன்னா டிடிஎஸ் கம்மியாக இருக்குன்னு அர்த்தமா?
இது ப்ளூவாக இப்போ நமக்கு இந்த டுவெல் ட்ராப் விட்டு அட்டன் பண்ணுறேன் மேம். இப்போ ten To twelve drop விட சொல்லுவாங்க.
okay. ஆ
அதுக்குள்ளே நமக்கு ப்ளூ ஆயிடுச்சுன்னா தண்ணி நல்லா இருக்குன்னு வச்சு, சரிங்களா?
ம் ம்
அதுக்கு மேலே ட்ராப்னா தண்ணியோட ஹார்ட்னஸ் குறிக்க அதிகமாக போகிறது, சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே.
இருக்கு.
இது உங்களுக்கு சொ ஃபஸ்ட்டு ட்ரைனிங்லேயே சொல்லி கொடுத்துருவாங்களோ டிடிஎஸ்க்கு?
ஆமாம் மேம். ஆமாம், இதெல்லாம் செக் பண்ண சொல்லி இது நமக்கு தெரியல.
இதை தான் லேப்லேயும் பண்ணுறாங்களா?
ஏன்னா இது வரைக்கும் நான் தான் செக் பண்ண சொல்லியிருக்கேன். எங்கள் ட்ரெயினர் வச்சு நம்ம கொடுத்ததுக்கப்புறம் தான் இது பண்ணுவாங்க, அவங்க பண்ண மாட்டாங்க.
ஆ ஓகே ஓகே. இல்லை, நாங்கள் போர் போட்டப்பயே செக் பண்ணிட்டோம். செவன் ஹண்ட்ரட் அண்ட் அபோவ் தான் இருந்துச்சு எங்களுக்கு டிடிஎஸ்ஸு.
டிஎஸ் டூ இது வரும் ட்ராப்ஸு.
அது
இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா டுவெல் டு டுவெல் ட்ராப் விட்டால் நம்ம ப்ளூவாக மாறிடணும்.
ஆ okay. One two three four five six seven eight nine ten eleven twelve.
Two three four five six seven eight nine twelve, சரிங்களா? இது ப்ளூவாக மாறிச்சுன்னா தண்ணி நல்லா தண்ணி அர்த்தம்.
நமக்கு வந்து பிங்காக இருக்குது, பர்பிள் கலரில் இருக்குது.
சரிங்களா?
ஓகே, அப்படின்னா டிடிஎஸ் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம் இது பாருங்க, இது டிஎஸ் சிக்ஸ் சொல்லுவாங்க மேம், சரிங்களா?
இது என்னது? இது போக போக க கலர் வந்து நல்லா டார்க் ஆகுதுல்ல?
ஆமாம், ப்ளூவாக மாறும் இருக்கும்.
டூ
மாறல. சரிங்களா? இப்போ நம்ம செக் பண்ணி காட்டுறேன் ஒன்றும் இல்லை.
ம் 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 முன்னாடி பண்ணப்ப கருப்பாக இருந்தது இல்லை?
ஓகேங்களா? ஓ தெரியும், மாறும். இருங்க, இருக்காவில
ம், கருப்பாயிடுச்சு.
இப்போ தான் டுவெல் தெரியுதுங்களா?
ஓகே, இது வந்து
இது இப்போ தான் நம்ம தண்ணியோட டிடிஎஸ்ல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஹார்ட்னஸ் மட்டும் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்குது. ஓகேங்களா?
ம் ம் ம்
டிடிஎஸ்ன்றது வேறு, ஹார்ட்னஸ்ன்றது வேறு. இப்போ டிடிஎஸ்ல நம்ம செக் பண்ணும்போது செவன் ஹண்ட்ரட் இருக்குது அப்படின்னா ஹார்ட்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு three fifty maximum four hundred இருந்தாலும் பார்டர்லேருந்து தான் சொல்லுவாங்க.
ம்
சரிங்களா?
ம்
இது அதுவும் அதிகமாக இருக்குது.
ம்
இப்போ ஹார்ட்னஸ் நம்மளுக்கு குறைஞ்சிச்சினாலே அந்த ஒயிட் பேஸ் பண்ண டிடிஎஸ் லெவல் நமக்கு இந்த சாஃப்ட்னரில் கம்மி ஆகாது.
ம் ம்
நீங்கள் சாஃப்ட்னர் போடுறீங்களா மேடம், அதில் டிடிஎஸ் லெவல் கம்மி ஆகாத சான்ஸே இல்லை. சரிங்களா?
ம்
அந்த சா ஹார்ட் வாட்டர்ன்றது கண்டிப்பாக சாஃப்டாக மாறும். அது hardness கம்மியாகும்.
okay okay okay
இது அதுக்கான solution. ஓகேங்களா? அந்த hardness கம்மியாச்சுனாலே நம்ம ஒயிட் பேஸ் படியாமல் இருக்கும்.
ஓகே
ஏன்னா நீங்கள் பியூரிஃபையர் மாரி நீங்கள் அந்த சாஃப்ட்னர் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஓகே
டிடிஎஸ் லெவல்ன்றது கண்டிப்பாக மாறாது, ஹார்ட்னஸ் தான் கம்மி பண்ணுற ஆப்ஷன்ஸ். சரிங்களா? இதான் விஷயம்.
சரி, ஓகே Okay, thank you
Okay madam.
Friends. ஆக மொத்தம் எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு நம்ம சாஃப்ட்னர் தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலுமே வந்து அந்த சாஃப்ட்னர் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் இருக்கிற மாலிகல்ஸை வந்து அதை வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்குது, அவ்வளோதான் வந்து பண்ணுது. டிடிஎஸ்ல வந்து எந்த மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. ஜென்ரலாக நம்மளோட தண்ணி வந்து ஹார்ட்னஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த ஸ்கின் ரேஷஸ் இதெல்லாம் வந்து வரும். பட் நான் சாஃப்ட்னர் போடுறேனா இல்லையா அது வந்து எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா நான் வீடியோவில் மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. பிஃபோர் that நான் வந்து டிஷ்வாஷருக்கு சாஃப்ட்னர் போட போகிறேன், அதில் எந்த டிஃப எந்த ஒரு சேஞ்சஸுமே வந்து கிடையாது. அதுக்கு முன்னாடி இதை வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து மூலிகை முடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம பாட் வாட்டரை வந்து நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். அதை வந்து நம்மளோட டேங்க்ல வந்து நம்ம பண்ணிடலாம். மூவாயிரம் லிட்டர் நம்மளோட தண்ணியோட அந்த டேங்கோட கெப்பாசிட்டி. அதில் வந்து வெட்டிவேர், கோரைக்கிழங்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நன்னாரி வேர், அடுத்தது வந்து தேத்தான் கொட்டை, இந்த மாதிரி, அப்புறம் நம்மளோட இந்த பீர்க்க நாறு, அப்புறம் காஞ்ச நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி, விளாமிச்சை வேர், இது எல்லாத்தையுமே நான் என்ன அளவில் இந்த டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வேணால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இல்லை ஐ பட்டன்லையுமே கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டி நம்ம வந்து டேங்க்ல ஒரு கம்பியில கட்டி கீழே இறக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு இது பிவிசி பைப்பு, நாலு இன்ச்சு பைப்பை வந்து நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்க கிட்ட கொடுத்து அதை வந்து லைன் லைனாக ஓட்ட மாதிரி வந்து கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிட்டு இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நான் வந்து அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிட்டு டேங்க்குக்குள்ளே வந்து போட்டுட்டேன். இப்போ வந்து இது நான் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்குக்கு மேலே ஆகுது. தண்ணி வந்து குடிக்கிறப்பயுமே வந்து நல்லா இருக்கு. அதை டேரெக்டாக நாங்கள் இதை குடிக்கல, அது பியூரிஃபையருக்குள்ளே போயிட்டு தான் வந்து வருது. லைட்டான அந்த வெட்டிவேரோட ஸ்மெல் வந்து வருது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தேத்தான்கொட்டை வந்து அந்த காலத்துல அந்த பாலடைஞ்ச கிணறு இருக்கு இல்லையா, அதுல வந்து போட்டாங்க அப்படின்னாக்கா அந்த தண்ணியை தெளிஞ்சு கொடுக்கும், அந்த ஒரு தன்மை வந்து அதுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்ம வந்து இதை வந்து பண்ணியிருக்கோம். இதுல என்ன ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ்னு கூட சொல்ல முடியாது. நம்ம டாய்லெட் ஃப்ளஷுக்கெல்லாம் வர தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டான கலர் சேஞ்சஸ், வெரி மைல்டு.
அந்த மாதிரி கலர் சேஞ்சஸில் வருது. குளிக்கிறப்பையும் சரி, ஃபேஸ் வாஷர் பண்ணுறப்பயுமே வந்து ஒரு மாதிரி நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான அந்த ஒரு மூலிகையில் குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருக்கு. இதை ஸ்டஃப் பண்ணி நம்ம வந்து டேங்க்ல போட்டோம்னா இதுக்கு மெயின்டெனன்ஸுமே ரொம்ப ஈஸி தான். நான் வந்து ஒரு நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து இதெல்லாம் வாங்கினேன். நீங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சிட்டியில் இருக்கீங்க, வில்லேஜில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறுவா தான் ஆகும். அதுவும் உங்களோட டேங்க் வந்து ஒரு ஆயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி தான் இருக்குது அப்படின்னாக்கா இன்னுமே வந்து உங்களுக்கு கம்மியாயிடும். ஒரு பதினஞ்சு நாள் இது டேங்க்குள்ளே வந்து கிடக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்து காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வெயில் வரைக்கும் காய போட்டுட்டு திரும்ப அந்த துணி பேக்லையோ இந்த மாதிரி ஃபில்டருக்குள்ளேயோ உள்ளே வச்சு நீங்கள் டேங்க்ல போட்டுக்கலாம். இந்த டோட்டல் ப்ராடக்டை வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து மாற்றிக்கலாம். மாற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த டீட்டெயில் வீடியோவுமே நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லது. இந்த ஸ்கின் இஷ்யூஸு, ஹேர் ஃபாலிங் ப்ராப்ளம்லாம் வந்து வரவே வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு அந்த வாட்டர் எக்ஸ்போக்கு வந்து போயிட்டு தான் வந்து என்னோட வாட்டர் சாஃப்ட்னரை வந்து நான் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது நான் போய் ஏதாவது எனக்கு கிளிப் வந்து பண்ண முடிஞ்சுது அப்படின்னாக்கா நான் பண்ணலாம், பண்ணித்தரேன். ஏன்னா இப்போ வந்து இந்த வாட்டர் சாஃப்ட்னர்லேயுமே ஒரு பெரிய வாட்டர் பிஸ்னஸ் தான் இருக்குன்னு சொல்லுவேன். ஆக்சுவலாக நமக்கு வந்து ஒரு பேசிக் லெவல் வாட்டர் சாஃப்ட்னர் வந்து போட்டால் போதுமா? ஆனால் நான் வந்து என்கொயரி பண்ணுறப்ப இந்த கென்ட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா செவன் தௌசண்ட்க்கும் இருக்குது, தேர்ட்டீன் தௌசண்ட்க்கும் இருக்குது. தேர்ட்டீன் தௌசண்ட்க்கு போட சொல்லி நம்மளை வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் அதனால் ஐஎஃபியோட டெக்னீஷியன் வரைக்கும் அந்த டெக்னீஷியன் சர்வீஸ் கொடுக்குறவங்க, ட்ரைனிங் கொடுக்குறவங்க, அந்த ட்ரைனர்லேருந்து ஐஎஃபியோட சேல்ஸ் மேனேஜர் வரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே அதை கொண்டுட்டு போய் பேசிட்டேன். ஸோ பேசுகிறப்ப என்ன ஆனிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா,
இல்லை நீங்கள் வந்து ஓரளவுக்கு பேசிக்கே போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நாளைக்கு அது என்ன நடக்குது, ஏன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்டை பார்த்துட்டு ஃபைனல் பண்ண வேண்டாம்.
ஓரளவுக்கு டோட்டல் பிளான்ட்டே ஒரு கொஞ்சம் இதை விட ஒரு ஐயாயிரம்
ஆறாயிரம் இல்லை ஒரு பத்தாயிரரூபா எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னாக்கா அதை அந்த மாதிரி சாஃப்ட்வேர் மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு சின்ன ஒரு சைடு டேபிள் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதை வந்து உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். ஸோ நம்மளோட பெட் சைட் டேபிளில் இந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன்னா அது வந்து ஒர்க்கு பண்ணுறப்பையும் சரி, அது முடிஞ்சதுக்கப்புறமும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது நல்லா இருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னால் வீடியோ எதுவும் பர்ஃபெக்டாக க்ரியேட் பண்ண முடியலையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தாட்டு. நான் கண்டிப்பாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட வீடியோஸ் போடுறேன். Thank you, bye.